He is brilliant. ஆனா அடிக்கடி ரொம்ப டயர்ட் ஆயிடுறான்.
லயன் டேட் சிரப் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. தினமும் 2 spoon.
Meenakshi Institute of Engineering and Technology, Thandalam, Chennai. BTech, CSE, AI and ML, AI and DS, Cyber Security, IT and ECE.
Colorful collections, trending fashions, the Chennai Silks in Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.
இவங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். அந்த ஒரு 7.5 வருஷமாக இந்த மகர ராசியை போட்டு சின்ன பின்னமாக சித்திரவதை செய்தது சனி பகவான் அப்படின்னு சொல்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதிலும் அந்த திருவோண நட்சத்திரம், அப்புறம் வரக்கூடிய அந்த அவிட்ட நட்சத்திரம், இது ரெண்டுமே டோட்டல் க்ளோஸ். இந்த 7.5 சனி விட்டுருச்சு, நாங்கள்லாம் நிறைய பட்டாசெல்லாம் வச்சு கும்பிட்டோம், வெடித்தோம், சந்தோஷப்பட்டோம், ஆனாலும் எங்களுக்கு ஒன்றுமே இது நாள் வரைக்கும் பெருசாக மூமெண்ட் வரலையே சார் அப்படின்னு வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு இவர்களுடைய அந்த நட்சத்திராதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனியும் அதே வெற்றி ஸ்தானத்தில் வந்து அமர்கிறது. இவர்களுக்கு அது ஒரு பெரிய ப்ளஸ். பிறகு பூரட்டாதி நட்சத்திரத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது இவர்களுடைய கணவருக்கும் இவர்களுடைய தந்தைக்கும் ஏதாவது சின்ன சின்ன உரசல் வரும். சார் இதெல்லாம் எப்பொழுதுமே எங்கள் வீட்டில் இருக்குது சார், புதுசாலாம் வர்றதில்லை சார்னு சொல்கிறது எனக்கு புரியுது. இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கூடுதலாக வரும். இவர்களுக்கு பிரதானமான பரிகாரங்கள் எதுவுமே தேவையில்லை. 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த செவ்வாய்க்கு மட்டும் இவர்கள்.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், மகர ராசிக்காரங்களுக்கு இந்த சனி வக்ர பயிற்சி என்ன மாதிரியான நன்மைகளை கொடுக்க போகுது? எந்தெந்த இடத்துல அவங்க கவனமா இருக்கணும் சார்?
மகர ராசிக்காரர்களும் இந்த தீபாவளி பொங்கல்லாம் எப்படி எதிர்பார்த்து காத்திருப்போமோ அதே போல் இந்த சனி பெயர்ச்சியும் காத்திருந்தார்கள் எதிர்பார்த்து. ஏன் அப்படின்னா இவங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். அந்த ஒரு 7.5 வருஷமாக இந்த மகர ராசியை போட்டு சின்ன பின்னமாக இந்த சித்திரவதை செய்தது சனி பகவான் அப்படின்னு சொல்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதிலும் அந்த திருவோண நட்சத்திரம், அப்புறம் வரக்கூடிய அந்த அவிட்ட நட்சத்திரம், இது ரெண்டுமே total close, roller coaster ride அப்படின்லாம் சொல்கிறாங்க பாருங்களேன். அதை முழுவதுமாக அனுபவித்தார்கள் இந்த மகர ராசிக்காரர்கள். ஒரு சாதாரண பிரச்சனையெல்லாம் இல்லை, எங்கேயோ அதல பாதாளத்தில் போய் தள்ளி விட்டு திரும்ப மேலே வருவோமா வரமாட்டோமா, வெளிநாட்டில் போய் மாட்டிக்கிட்டு நம்ம பேசுகிற லாங்குவேஜ் அவருக்கு புரியாது, அவர் பேசுகிற லாங்குவேஜ் நமக்கு புரியாது, இங்கே ஏதாவது ஒரு பிரச்சனைனா நமக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு 4 பேர் வருவாங்க, அங்கே போய் பிரச்சனையில் மாட்டிக்கிட்டால் யாருமே நமக்கு ஹெல்ப்புக்கு வராத சூழ்நிலை, நிறைய பேருக்கு வெளியில் சொல்ல முடியாத பனிஷ்மெண்ட்டை எல்லாம் அனுபவித்தார்கள். நான் அதெல்லாம் இப்போ பப்ளிக்காக சொல்லலை. ஏன்னா அவங்களுக்கு இப்போ அந்த பிரச்சனைகள்லாம் முடிந்துருச்சு. ஆனால் இந்த ஏழரை சனி விட்டுருச்சு, நாங்கள்லாம் நிறைய பட்டாசெல்லாம் வச்சு கும்பிட்டோம், வெடித்தோம், சந்தோஷப்பட்டோம், ஆனாலும் எங்களுக்கு ஒன்றுமே இது நாள் வரைக்கும் பெருசாக மூமெண்ட் வரலையே சார் அப்படின்னு வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு என்ன காரணம்னா, இவர்களுடைய லாபஸ்தானாதிபதி இத்தனை நாளாக நீசம் அடைஞ்சிட்டார். ஒரு 6 மாசமாக கடகத்தில் செவ்வாய் அமர்ந்து மகரத்துக்கு வர வேண்டிய அந்த லாபம், சுகம், கம்ஃபர்ட் இதை எதுவுமே கொடுக்கல. இதனால் என்ன மிச்சமாச்சுன்னா, வாங்கின பழைய கடன் மிச்சம் இருக்குது. நான் யாருக்கும் ஃபோன் பண்ண மாட்டேன். ஏன்னா நான் ஃபோன் பண்ணினா கடன் தான் நான் கேட்குறேன்னு என் ஃபோனை எடுக்கிறது இல்லை. அவ்வளவு கடன் பிரச்சனைகள் எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு ஃபஸ்ட்டு என்ன குட் நியூஸ்னால், இந்த பக்கம் செவ்வாய் வெளியில் வந்துட்டார். செவ்வாய் 8ஆம் இடத்துல இருந்தாலும் வழக்கமாக கொடுக்குற பிரச்சனையை கொடுக்க மாட்டார். ஏன்னா அவர் கேதுவுடன் சேர்ந்து அந்த செவ்வாயினுடைய வீரியம் கட்டுப்படுது. சனி வக்கரம் அப்படிங்கிறது இவர்களே, இப்போ சனிங்கிறவர் ரொம்ப ஸ்லோ, வந்தால் என்ன வரலன்னா என்ன, வந்தால் பார்த்துக்கலாம், ரொம்பவும் மந்தமாக இருக்கக்கூடிய இவர்கள் ரொம்பவும் ஸ்பீடாக, டபுள் ஸ்பீடாக, ட்ரிபிள் ஸ்பீடாக செயல்பட்டால் என்ன ஆகும்? அதுவும் வெற்றி ஸ்தானத்தில், பெயர் புகழ் அந்தஸ்து கொடுக்கக்கூடிய 3ஆம் இடத்தில். அப்போது அந்த வெற்றிக்காகவும் பெயர் புகழ் அந்தஸ்துக்காகவும் நீ யார் வரலன்னாலும் பரவாயில்ல, நான் ஒருத்தனே அஷ்டாவதானி. அஷ்டாவதானின்னு என்னன்னு தெரியுங்களா? 8 வேலையும் அவரே செஞ்சிருவார். அஷ்டம்னா 8, எல்லா வேலையும் நானே செஞ்சு அந்த வெற்றியை நான் அடைவேன். சும்மா ஒரு ஆர்டர் வர்ற மாதிரி யாராவது குழு கொடுத்தா கூட போய் அந்த ஆர்டரை எடுத்துட்டு வந்துடுவேன். இதெல்லாம் வச்சு இது கர்மக்காரகன் தானே, தொழில் தானே. 8 மணி நேரம் ஒர்க் பண்ணக்கூடிய நபர் 20 மணி நேரம் ஒர்க் பண்ணி நிறைய ஆர்டர்ஸ் எல்லாம் எடுத்து முதலில் அவர்களுடைய கணக்கு என்னென்னா கடன் கணக்கை முடிப்பார்கள். ஏன்னா அவ்வளவு கடனில் நிறைய மகர ராசிக்காரர்கள் இருக்கிறாங்க. மள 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 மளவென்று இவர்களுக்கு ஒரு ஏறுமுகம் வரக்கூடிய காலகட்டம். இதில் மகரத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இவர்களுக்கு இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டங்களில் இவர்களுடைய அந்த நட்சத்திராதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனியும் அதே வெற்றி ஸ்தானத்தில் வந்து அமர்கிறது. இவர்களுக்கு அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. பிறகு பூரட்டாதி நட்சத்திரத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது தனஸ்தானாதிபதி வெற்றி ஸ்தானாதிபதியின் நட்சத்திரத்தில் பயணம். இது எப்படி பார்த்தாலுமே இது இவர்களுக்கும் இந்த ஒரு வெற்றியை கொடுக்கும். இவர்களுடைய புத்திரர்கள்னு சொல்லக்கூடிய குழந்தைகளுக்கும் சனி பகவான் மூன்றாவது பார்வையாக புத்திரஸ்தானத்தை பார்ப்பதனால் மேலும் மேலும் வெற்றியை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது.
சார், இப்ப இந்த மகர ராசியில இருக்க பெண்களுக்கு இந்த சனி வக்கர பெயர்ச்சி எப்படி இருக்கும் சார்?
இதில் கணவனை குறிகாட்டக்கூடிய செவ்வாய் இந்த பெயர்ச்சியின் தொடக்கத்தில் இவர்களுக்கு 9ஆம் இடத்தில் இருக்கிறது. அப்போது 9ங்கிறது பித்ருஸ்தானம்.
இப்போ செவ்வாய் கணவர் அவங்க பிதுர்ஸ்தானத்தில் வந்து இருக்கிறதுனால சில இடங்களில் இந்த சனியின் பார்வை செவ்வாய் மேல் வந்து விழுவதனால் இவர்களுடைய கணவருக்கும் இவர்களுடைய தந்தைக்கும் ஏதாவது சின்ன சின்ன உரசல் வரும். சார் இதெல்லாம் எப்பொழுதுமே எங்கள் வீட்டில் இருக்குது சார், புதுசாலாம் வர்றதில்லை சார்னு சொல்கிறது எனக்கு புரியுது. இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கூடுதலாக வரும். இதெல்லாம் ஒரு ஷார்ட் பீரியடு தான், அதாவது அன்டில் செப்டம்பர் 13 வரைக்கும் தான். அதுக்கப்புறம் செவ்வாய் இவர்களுக்கு 10ஆம் இடத்துக்கு வந்து விடுவார்கள். இந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் இவர்கள் கவனமாக பார்த்துக்கிட்டாங்கன்னா போகிறோம். வேற இவர்களுக்கு எதுவும் பிரச்சனைகள் கிடையாது. இவர்களுக்கு லாபம் அப்படிங்கிறது தொழில் செய்யக்கூடிய பெண்களுக்கு, வேலை செய்யக்கூடிய பெண்களுக்கு லாபம் என்பது ஏற்படும். ஒர்க்கு லோடு ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் அந்த ஒர்க்கு லோடை இவங்க எடுத்து செஞ்சாதான் இவங்களுக்கு ஒரு அடுத்த ப்ரொமோஷனோ, ஒரு அடுத்த இன்க்ரிமெண்ட்டோ, இவங்களுக்கு ரெக்கக்னிஷனோ. இத்தனை நாள் ஆஃப் ஆகி இருந்த நபர்கள் இப்போ ஆன் ஆகி உட்காந்துட்டார்கள். இத்தனை நாள் ஏரோப்ளைன் மோடில் இருந்த மொபைல் ஃபோனு இப்போது எப்படி அந்த ஏரோப்ளைன் மோடை விட்டு ஒரு நார்மல் மோடுக்கு வரும்பொழுது பரபரப்பாக சிக்னலை தேடுமோ, அதை போல் இவர்கள் மேலும் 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 பரபரப்பாக முயற்சி செய்து வெற்றி அடையக்கூடிய காலகட்டம். இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இது ஒரு டானிக்காக செயல்படும். டானிக்குன்னா இவர்களுக்கு இது ஒரு எனர்ஜி டானிக்காக செயல்படக்கூடிய காலகட்டம். கண்டிப்பாக இவர்கள் ஜெயிப்பதற்கு இந்த பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இந்த 4.5 மாதம். இதனை பூரணமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள்.
இப்போ இந்த மகர ராசிக்காரங்க இந்த சனி வக்ர பெயர்ச்சி காலகட்டத்தின் போது வணங்க வேண்டிய கோவில்னா என்ன
இவர்களுக்கு பிரதானமான பரிகாரங்கள் எதுவுமே தேவையில்லை. 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த செவ்வாய்க்கு மட்டும் இவர்கள் செவ்வாய்க்கிழமைகளில் முருகன் வழிபாடு செய்வது இவர்களுக்கு மேலும் மேலும் அபிவிருத்தியை கொடுக்கும். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பிரதானமான முருகனை நீங்கள் வழிபாடு செய்யலாம்.
சார்? மகர ராசிக்காரங்களுக்கான சனி வக்ர பெயர்ச்சி பலன்களை எங்களோடும் எங்க நேயர்களோடும் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
வாழ்த்துக்கள், நன்றி.
நம்முடைய இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ஜோதிடர் Vel Shankar சாரிடம் உங்களுடைய ஜோதிட ஆலோசனைகளை பெற திரையில் தெரிகிற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
He is brilliant. ஆனா அடிக்கடி ரொம்ப டயர்ட் ஆயிடுறான்.
லயன் டேட் சிரப் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. தினமும் 2 spoon.
Meenakshi Institute of Engineering and Technology, Thandalam, Chennai. BTech CSE, AI&ML, AIDS, Cyber Security, IT and ECE.
Colorful collections, trending fashions, the Chennai Silks in Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.